துரைமுருகன் அவர்கள் மட்டும் இல்ல, யாருமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேச தகுதி இல்லை சார். அவரை பத்தி அவர்களுக்கு இழுக்கு ஏற்படுறது யாருக்குமே தகுதி இல்லை சார். இதுக்கு கண்டிப்பா ஒரு பதில் சொல்லி ஆகணும் சார். கண்டிப்பா காலம் அவருக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கும் சார். இதுக்கு ரெட்டை தலைமையே அமைதியா இருக்குன்னா அது வழக்க போலதான் சார். அது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்கள பத்தி, அவங்கள தலைவருக்கு எப்படி விசுவாசமா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அதை பத்தி, அவங்களை பத்தி. இதான் சார் என்னோட கருத்து இந்த டாபிக் பத்தி.
ரைட்
சார், இன்னைக்கு எம்ஜிஆர் திட்டி பேசுற அளவுக்கு துரைமுருகன் வளர்ந்திருக்காருன்னா, எம்ஜிஆர் அன்னைக்கு படிப்பு சொல்லி கொடுத்ததுனால இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் பேசுறாரு சார். இப்படிலாம் யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்க. அவர் என்னமோ தலைகீழா பேசுறாரு, தலைகீழா நடக்கிறாரு.
ம்
இது கடுமையான கண்டனத்திற்குரிய விஷயம் சார்.
ம்
இனிமே எம்ஜிஆர் jayalalitha அவர்களை அவமானப்படுத்துகிறவர்கள் மீது அதிமுக தொண்டர்கள் நேரடியாக தாக்குதல் நடத்த வேண்டும் சார்.
ம் ம்
அப்போதான் சார் கட்சி இன்னும் தெளிவாக பலமாக இருக்கிறது.
ம்
இவர்கள் ஆமாம் சாமி போட்டார்கள் என்பதற்காக நாம் கட்சியை விட்டு கொடுக்க தயாராக இல்லை சார்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஆ
எம்ஜிஆர் வந்து அவரை படிக்க வச்சு அவரை இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பையும் கொடுத்தவருக்கு வந்து நன்றி செய் நன்றி மறந்தாருன்னு எனக்கு தோணுது. என் நன்றி கொண்டா உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகருக்குன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ
அதை அவருக்கு ஞாபகப்படுத்துங்க. நீங்க அதை நீங்க ஞாபகப்படுத்தினா உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நீங்க எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறீங்க, அழகா ஜூம் மீட்டிங்ல எல்லாரோடையும் பேசுறீங்க, எல்லாரோட கருத்தையும் கேட்குறீங்க. ஒரு தலைவருக்கு என்ன தகுதி வேணும் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு.
சார், இது போல இன்னைக்கு துரைமுருகன் பேசியிருக்கிறது வந்து வன்மையா நீங்க மீடியால பேசும்போது ரொம்ப வன்மையா கண்டிங்க சார். கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது சார்.
ஆ ஆ
சார், எப்போ சார் நீங்க அதிமுக இணைவீங்க? ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம்
நம்ம அதிமுக தான்ப்பா இருக்கிறோம். இவங்கதான் எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வம் தான் வந்து நம்ம அதிமுக இல்லைன்னு சொல்றாங்க.
அவங்கள. அப்ப என்னதான் சார் பண்றது? இப்போ உள்ளாட்சி தேர்தலில் கண்டிப்பா எல்லா இடத்துலயும் தோத்துருவாங்கன்னு தான் சார் நினைக்கிறோம். அப்படிதான் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார், இது உங்க நாலேஜுக்கு எப்படி சார் இருக்கு? இது தோத்தாதான் சார்.
இல்ல, நம்ம நிச்சயமா அதாவது அதிமுக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை உருவாகணும். அப்ப உருவாகிற பொழுதுதான் அந்த தலைமை வலிமையா இருக்கும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி துரைமுருகனுக்கு இப்ப வரைக்கும் ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ அதுக்கு எதுவுமே பதிலே சொல்லல பாருங்க. கண்டிச்சு எந்த அறிக்கையும் வந்து விடல. ஏன்?
ஆமா
அவங்களுக்கு கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு, ஊழல் லஞ்சம். இன்னைக்கு நம்ம இவரு செல்லூர் ராஜு வேற பேசியிருப்பாரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து jayalalitha அவர்களை போல செயல்படுகிறார், தைரியமாக செயல்படுகிறார்.
ஆமா சார்,
அவர் கண்ணுக்கு முன்னால வந்து கூட்டுறவு ஊழல் எல்லாம் வந்து போகும் போல இருக்கு. இந்த மாதிரி சுயநலவாதிகள் வந்து அதிமுக விட்டு போயிட்டா பரவாயில்ல, இவங்க அந்த கட்சியை கையில வச்சுக்கிட்டு எல்லோருடைய அந்த மரியாதையை கெடுக்கிறாங்க, கட்சியுடைய வளர்ச்சியை அது பாதிக்கும்.
அவர் வருவார் சார். அடுத்து என்னைக்குதான் சார் போவாங்க இவங்களா?
பார்ப்போம்.
நம்ம எல்லாம் ஒருங்கிணைந்து இன்னும் வலிமையாக உருவாகிற பொழுது அவங்க எல்லாம் வந்து இயற்கையாலேயே ஒதுக்கப்பட்டுருவாங்க. நீங்க அந்த சொல் இது சொன்னீங்கல்ல, சொல்லும்
ஆமாங்க சார்.
போன கூட்டத்துல, அதான் அந்த சன் இதுல சன் டிவில அது ரொம்ப டீட்டெயிலா பேசியிருந்தேன், பாத்தீங்களான்னு தெரியல.
ஆமாங்க சார். பார்த்தேங்க சார், பார்த்தேங்க சார்.
சரி, அதான் அந்த 40,000 கோடி, மொத்தம் 80,000 கோடி இருக்கும், அதுல 40,000 கோடி ஐயா, அதை யாரும் அவங்களால மறுத்து சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் அது தகவல் சரியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார், சரியா தான் இருக்கு. இப்ப லிஸ்ட் யார் யாரெல்லாம் தகுதி உடையவங்கன்னு ஒரு லிஸ்ட் விட்டுட்டாங்க சார் நேத்து.
விட்டாங்களா? நான் அதுல அதான் சொல்லியிருந்தேன், நீங்க பணம் உடனடியா தள்ளுபடி பண்ணலீங்கன்னா பரவாயில்ல, யாரெல்லாம் திரும்ப அந்த நீங்க என்னெல்லாம் என்கிட்ட நம்ம கூட்டத்துல சொன்னீங்களோ அதை அப்படியே சொல்லிருந்தேன்.
விட்டுட்டாங்க சார். ஆமாங்க. சரிங்க சார்.
நீங்க உடனே பணம் உங்ககிட்ட அரசாங்கத்துல இல்ல, தள்ளுபடி உடனே நடக்கலைன்னா பரவாயில்ல, யாருக்கெல்லாம் அதுல தகுதி இருக்குது, நீங்க எல்லாம் வட்டி கட்ட வேண்டாங்கிறதையாவது உடனே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க.
ஆனா நம்ம ஒரு இதுல பேசுனா உடனே பாக்குறாங்க, அந்த பார்த்துட்டு அதுக்கு உண்டான அந்த செயல் வடிவத்துக்கு முயற்சிக்கிறாங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். சார் அப்புறம் இந்த சம்பந்தமா இன்னைக்கு தலைப்பு சம்பந்தமாவும் ஒரு சில தகவல்கள் சொல்லிடுறேங்க சார்.
பேசுங்க.
ஆக்சுவலா முகநூல்ல வந்து திமுக மேச்சேரி ஒன்றியம் வந்து என்ன மிக கடுமையா சாடிக்கிட்டு இருப்பாங்க. என்னோட முகநூல் பக்கத்தை பாத்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலா நான் போன சட்டமன்ற எலெக்ஷன்ல அதிமுக அணியில வேலை செய்யலைங்க, அமைதியா இருந்துகிட்டேன் வீட்லயே. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுகவோட செயல்பாடுகள், அந்த ஒரு சில கட்சி கொள்கைகள் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணி என்னோட முகநூல்ல ரெகுலரா பதிவு போட்டுட்டு இருப்பேன். அதுல வந்து கீழே வந்து திமுக நண்பர்கள் ரொம்ப எதிராக கமெண்ட் போடும்போது நான் ஒரு சில தகவல்கள் பதிவு ஏற்கனவே போட்டிருப்பேங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆரால தான் திமுகல வந்து அவரு கருணாநிதி தலைவரானாரு, அவரால் முதலமைச்சராக முடிஞ்சதுங்கிற ஒரு தகவல் போட்டு இதுக்கு நீண்ட நாள் விவாதம் போச்சுங்க என்னோட முகநூல் பதிவுல. அதுல ஒரு சில வீடியோக்கள்லாம் நான் பதிவு அவங்களுக்கு போட்டிருப்பேன் திமுக நண்பர்களுக்கு. கடைசியில அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்க பதிவு போடுறதை நிறுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபமா ஓபிஎஸ் வந்து இந்த பெரியாருக்கு மணி இது வைக்கிறது சம்பந்தமா ஒரு பாராட்டு சொன்னதுக்காக திமுக தலைவருக்கு பாராட்டு சொல்லியிருப்பாங்க இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு. அதுக்கு வந்து நான் வேற ஒரு கமெண்ட் போட்டதுக்கு உங்க கட்சி தலைமையே அதை ஏத்துக்குச்சு, நீங்க ஏத்துக்கலன்னு ஒரு பதிவு போட்டிருப்பாங்க. அது வந்து நான் அவங்க ஏத்துக்கிறதுக்காக நான் எங்க கொள்கையை மாத்திக்க முடியாது அப்படின்னு போடுறப்ப நீங்க அதிமுக இருக்கிறீங்களா இல்லையாங்கிற ஒரு விவாதம் போயிருக்கும். இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னாங்க சார், இப்ப வந்து அவங்க நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு மதியம் நியூஸ் பார்த்தேன், செல்லூர் ராஜு வந்து ஸ்டாலினை வந்து jayalalitha போல் செயல்படுகிறாருன்னு போட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாம ஏதோ அடங்கி போற மாதிரியான ஒரு செயல்பாடு தாங்க நீங்க சொன்ன மாதிரி சார். அதுக்கு நாம என்ன செய்யணும்னா, நம்ம இந்த மாதிரி நானும் இப்ப கடந்த இதுதான் ரெண்டாவது மீட்டிங் அட்டன் பண்றேங்க. நீங்க ஆக்சுவலா 125வது Zoom Meeting நடத்துறீங்க, பட் நான் இப்போ ரெண்டாவது மீட்டிங் தான் அட்டன் பண்றேன். இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் இப்ப எங்க ஒன்றியமே தாலுகாவே பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து சைலண்டா இருக்கிற உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் தொகுதிக்கு கட்சிக்கு விட்டு விலகி செயல்படாம இருக்கிறவங்க 10,000 பேர் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம வெளியில கொண்டு வந்து ஒருங்கிணைச்சு செயல்பட வச்சோம்னா கொஞ்சம் இன்னும் கட்சி பலமாகும், நம்மளுக்கு பிற்காலம் கொஞ்சம் நல்லா இருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்கும் சார். அதுக்கான வேலையை நீங்க செய்யணும்னு கேட்டுக்கிறேங்க சார்.
இல்ல, நமக்கு வந்து இப்ப நம்ம ஒருங்கிணைக்கிறதே என்னன்னா, இப்போ ஒரு தொகுதிக்கு 300 பேர் 400 பேர் அளவுக்கு நம்மளோட இணைந்து பணியாற்றிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
நம்ம நீங்க சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு நம்ம 10,000 பேர் வரைக்கும் நம்ம வந்து ஒன்று திரட்டணும்.
சரிங்க சார்.
எனக்கு குறைஞ்சபட்சம் அந்த 1000 பேர் அளவுக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையை தான் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரிங்க சார்.
நமக்கு வந்து இந்த முன்னாள் அமைச்சர்கள், இந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் இதெல்லாம் யாரும் தேவையில்லை.
சரிங்க.
இப்ப நீங்க உங்களை போல அந்த உண்மையான அதிமுக உணர்வாளர்கள், ஓரளவுக்கு வந்து அந்த சமுதாய நலன்ல அக்கறை இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம பலத்தெடுத்து அந்தந்த பகுதிகளில் நாளைக்கு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட அந்த மாதிரி நம்ம வந்து வளர்த்து கொண்டு வந்தா தான் அம்மா எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதை போல, அம்மா சொன்னதை போல இந்த இயக்கம் இன்னும் ஒரு 100 ஆண்டு காலங்கள், இன்னொரு 100 ஆண்டு காலத்துக்கு வலிமையா இருக்கும்.
சரிங்க சார். கண்டிப்பா சார். 100 ஆண்டுகள் கண்டிப்பா சார்.
இவங்க மாதிரி வந்து பர்சன்டேஜ், ஊழல், அடிமைத்தனம், பிஜேபி, திமுகவை பாராட்டுறதுங்கிறதெல்லாம் நம்ம வச்சுக்கவே மாட்டோம். நம்ம வந்து மிக வலிமையாக திமுக எதிர்த்து போராடி களத்துல வீழ்த்தணும், தேர்தல் களத்துல.
கண்டிப்பா.
அதே போல பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாமல் தனித்து எம்ஜிஆர் கால, அம்மா கால அண்ணா திமுகவை நம்ம வந்து உருவாக்கணும்.
கண்டிப்பா.
இது என்னன்னா, உங்களை போல இருக்கிறவங்க எல்லாம் அந்தந்த பகுதிகளில் ஒரு தொகுதிக்கு ஒரு 1000 தொண்டர்களை, ஒரு உண்மையான உணர்வாளர்களை நம்ம ஒருங்கிணைச்சோம்னா வந்து போறோம். அதை வந்து எவ்வளவு சீக்கிரம் செய்யறோமோ அதை செய்து அதற்கு பிறகு ஒவ்வொரு தொகுதியா 234 தொகுதியும் ஒரு தொகுதிக்கு ஒரு நாள், ஒரு முழுமையா ஒரு நாள் முழுக்க அந்த தொகுதியில் இருக்கிறவங்களோட இருந்து அங்க அந்தந்த தொகுதியில கட்சியை கட்டமைக்கிற பணியை வந்து நம்ம செய்வோம். நிச்சயமா நம்மளோட இதே வந்து இந்த இன்னொரு சில மாதங்களுக்குள்ள ஒரு தொகுதிக்கு 1000 பேரை நம்ம வந்து நம்மோட இணைச்சு பணியாற்றி கொண்டு வந்தோம்னா போறோம். உடனே நம்ம வந்து ஒவ்வொரு தொகுதியா சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிடலாம். உங்க பகுதிகளில் இப்ப நம்ம அந்த பேசுற அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஏதாவது நீங்க இதுல கலந்துகிட்டு பேசுன பகுதிகள் வேணும்னா என் பிஏட்ட கேட்டீங்கன்னா அந்த போர்ஷன் எடிட் பண்ணி தருவாங்க.
கண்டிப்பா.
நீங்க பேசுனது, அதுக்கு நான் பதில் சொன்னது, இப்ப அந்த ஜுவல் இதை கூட நீங்க பேசியிருந்தீங்க, நான் சொல்லியிருந்தேன், அதை அப்படியே திருப்பி சன்னுல நம்ம பேசியிருந்தோம், அதை நீங்க எடிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னைத்தது அதை வாங்கி இதை அப்படியே கொஞ்சம் அந்த பகுதிகளில் எல்லாருக்கும் அதை அனுப்பிச்சு விடுங்க. உங்க சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துக்கங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நமக்கு அந்த ஒரு பகுதியிலையும் 1000 1000 நம்ம என்ன கணக்கு வச்சிருக்கிறோம்னா, இப்ப இன்னைக்கு 125வது மீட்டிங், 234 மீட்டிங் நம்ம முடிக்கிற பொழுது பாத்தீங்கன்னா அந்த தொகுதிக்கு 1000 பேர் வந்து வந்துரும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இதுல கலந்துகிட்டு பேசணும்னு கேட்கிறவங்க 60 பேர் 70 பேர் கேட்கலாம். நான் அதை பேச வாய்ப்புக்காக இதுல வந்து கலந்துக்கிறவங்க. ஆனா இந்த நிகழ்ச்சிய Facebookல பாத்தீங்கன்னா ஒரு 1000 பேர் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
போன தடவை எல்லாம் 1250 பேர் பார்த்தாங்க Facebookல லைவ்ல கலந்துகிட்டவங்க.
கண்டிப்பா சார்.
அது முடிஞ்சு அதுக்கப்புறம் 2-3 ஆயிரம் பேருக்கு போயிருக்கோம்.
சரிங்க சார்.
ஆனா கலந்துகிட்டு இந்த கூட்டத்துல சமூக வலைதளங்கள்ல கலந்துக்கிறவங்களே பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜா ஒரு 1700ல இருந்து 2000 பேர் வரைக்கும் கலந்துக்குவாங்க.
சரிங்க.
ஏன்னா ட்விட்டர்ல போகுது, கிளப் ஹவுஸ்ல போகுது, இன்னும் எல்லா சமூக வலைதளங்கள்லயும் அது வந்து பகிரப்படுது.
கண்டிப்பா.
அப்போ ஒரு நிகழ்ச்சியினாலே நம்ம 2000 பேரை ரீச் பண்றோம். அப்ப இப்ப 125 நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கிறோம்.
சரி.
234 வர்ற பொழுது பாத்தீங்கன்னா தப்படாம நம்ம ஒரு பாதி வந்திருக்கோம், 50% வந்திருக்கோம். அப்ப முழுமையா நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம்.
சரி.
அது இன்னும் 234க்கு இன்னொரு 110 நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து நடத்த வேண்டியது இருக்கு. ஆனா இது இடையில அந்தந்த பகுதிகளில் உங்களை போல இருக்கிறவங்க எல்லோருக்கும் இதை வந்து சமூக வலைதளங்களை பகிர்ந்து அவங்கள நேரடியா இதுல வந்து கலந்துக்க சொல்லுங்க.
சரி.
அவங்க தொலைபேசி எண்களை வந்து இங்க பகிர்ந்துக்க சொல்லுங்க. வாட்ஸ்அப் குரூப்புகளை ஆட் பண்ணிக்கலாம். சோசியல் மீடியால நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கு பின்னாடி நம்ம களத்துலன்னு வர்ற பொழுது தொகுதிக்கு 1000 பேர் இருந்தா போதும்.
சரி.
அதை அந்த 10,000 பேர் ஒதுங்கி இருக்கிறவங்களே நம்ம ஒன்று திரட்டி கொண்டு வந்துடலாம்.
கண்டிப்பா சார். இப்ப நான் வந்து அடுத்த மீட்டிங்க்கு நான் ஒரு 20 பேர் எங்க இருந்து எங்க பகுதியில இருந்தே கலந்துக்க வைக்கிறேன் சார். எல்லாமே அதிமுக உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள் தான்.
ஆமா,
அடுத்த வர சண்டே மீட்டிங்ல கண்டிப்பா கலந்துக்க வைக்கிறேங்க சார்.
சரி
வச்சுக்கிட்டு நான் தொடர்ந்து அதுக்கான வேலையை செய்யறேங்க சார். நாம அதிமுகவுல தொடர்ந்து பயணிப்போம் சார்.
சரி.
ஆனா சார், இது போல இப்போ திரும்ப சொன்னோன்னே நீங்க உங்களுக்கு வந்து கோபம் வருது. அதே போல யாரும் ஓபிஎஸ் எடப்பாடி எதுக்கும் வரவே இல்லை. இப்போ அந்த அறிக்கை ஒரு அறிக்கை கூட தரல, இதுவரை தரல அப்படின்ட்டு.
ம் ம்
அதே போல நீங்க இப்ப ஏதோ சொல்ல தோணு, இது இப்போ புகழேந்தி அண்ணன் நீங்க சசிகலா எல்லாம் சேர்ந்துன்னு ஓபிஎஸ் எடப்பாடி வெளியே அனுப்பிச்சிடலாமே பேசி.
ம் ம்
ஏன்னா நீங்க மட்டும் போராடினா முடியாது, உங்க கூட 2-3 பேர் இருந்தா தானே எதிரி செய்ய முடியும், வெளியே அமைக்க முடியும்.
ம். இல்ல, நம்ம தொண்டர்களை ஒருங்கிணைச்சு வந்தா போதுங்க.
சொல்லிட்டு
நம்ம தொகுதிக்கு 1000 பேர் 2000 பேர் அந்த தொண்டர்கள் ஒருங்கிணைச்சு வந்தாங்கனாலே
2000 பேர் 10,000 பேர். ஆமா, அதுக்கு ஓகே. இப்போ புகழேந்தி
நீங்க இந்த தலைமை எப்பவுமே ஒண்ணு வச்சுக்கோங்க, இந்த தலைமையில இருக்கிறவங்க பொறுப்பாளர்களா இருக்கிறவங்க எல்லாம் எந்த திசையில காற்று பலம் அடிக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி அவங்கள திருப்பிக்குவாங்க.
சொல்லுண்ணா.
அதனால அது வந்து ஒரு கொள்கை ரீதியான முடிவுகள் எடுக்கிறவங்க அல்ல.
ஆமா,
அவங்க வந்து அவங்க பதவியை பெறுவதற்கு, அவங்க ஆதாயம் பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா எங்க பலமா காத்தடிக்குதோ அந்த பக்கம் திரும்பிடுவாங்க.
அல்ல. ஆ,
அதனால அது வந்து என்னைக்கு இருந்தாலும் நமக்கு அது வந்துடும்.
ஆமா,
நம்ம கவனம் செலுத்த வேண்டியது என்னன்னா, தொகுதிகள்ல இருக்கக்கூடியவங்களை அந்த கட்சியில EPS OPS இவங்க செயல்பாடுகள் சரியில்லை, ஒரு மாற்று தலைமையை நம்ம உருவாக்கணும், கட்சியை வலிமைப்படுத்தணும்னு நினைக்கிறவங்களை ஒன்று திரட்டி அதை வலிமையா நம்ம களத்துல நிரூபிக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மேல்மட்டத்துல இருக்கிறவங்க அப்படியே திசை மாறி நம்ம பின்னாடி வந்து நின்றுவாங்க.
சரி சரியில்லை,
அதனால நம்ம இதை செஞ்சா போதும், அது தானா வந்துடும்.
கண்டிப்பா. சரிண்ணா, ஏன்னா இப்போ 3 பேர் இப்போ புகழேந்தி நீங்க மட்டும் சேர்ந்தோட கொஞ்சம் நல்லா இருக்கும். முன்னாள் எம்எல்ஏங்களை பேசி நீங்க எல்லாம் செய்யலாம். மாவட்ட செயலர் எல்லாம் உங்க யாராவது பேசி எல்லாம் பண்ணி எல்லாம் ஒன்றா செய்யலாம்.
நிறைய பேசுறாங்க. நீங்க அதை விட பெரிய பெரிய லெவல்ல இருக்கிற ஆட்கள்லாம் நம்மோட பேசிட்டு இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க, எம்ஜிஆர் காலத்துல என் கூட எம்எல்ஏக்களா இருந்தவங்க எல்லாம் பேசுறாங்க.
சந்தோஷம்.
அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே இல்லை.
கண்டிப்பா நல்ல சந்தோஷம்.
அதெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த பேப்பர்ல மீடியாக்கு கொடுக்கறதுக்கு வருமே ஒழிய, நமக்கு களத்துல தொண்டர்களை வந்து நம்ம வலிமையா ஒருங்கிணைச்சு அந்தந்த பகுதியில புதுசு புதுசா, அதாவது இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை இல்லாம ஒரு நல்லா படிச்சவங்க, ஒரு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்குடையவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள நம்ம முன்னுக்கு பொறுப்புக்கு கொண்டு வந்தோம்னா தான் கட்சி பலமா இருக்கும்.
சரி. ம். ஆமா. கண்டிப்பா. படிச்சவங்க. கண்டிப்பா.
இருக்கிறவங்கள பதவியை தக்க வச்சுக்கிறதுனா எடப்பாடி 2 ரூபா கொடுத்தாருங்க, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க.
<laughs>
அதெல்லாம் நம்ம அப்புறம் திருப்பி நம்ம போய் கொள்ளையடிக்கிறோம்.
முடியாது. கண்டிப்பா.
அது போய் நம்ம போய் கொள்ளையடிச்சுட்டு அப்புறம் திமுக அரசாங்கத்தை புகழ் பாடிக்கிட்டு இருக்கணும்.
நம்ம நேர்மையா இருக்கிறோம். நீங்க நீங்க கண்டிப்பா. அதே போல நீங்க டைம் வந்து 1 மணி நேரம் சொல்ல எக்ஸ்ட்ரா ஆக்குனா நல்லா இருக்குண்ணா பேசுறதுக்கு.
சரி,
தொண்டைகளை நல்லா கொஞ்சம் அதிகமா பேசுவாங்க. கொஞ்சம் டைம் கொஞ்சம் அதிகமாக அட்ஜஸ்ட் பண்ண நல்லா இருக்கும்.
இல்ல எல்லாரையும் பேச சொல்றேன். ஏன்னா 1.5 மணி நேரம் இது நம்ம இங்க பேசுறவங்க வந்து 60-70 பேர் பேசுறோம்.
ஆமா.
அவங்க சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் லைவ்ல இது பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ரொம்ப நேரம் 1.5 மணி நேரத்துக்கு மேல அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது கஷ்டமா இருக்கும்.
அதுதான் அங்க மனசு அப்படி இல்லை, பாக்குறோம் பாக்கட்டும் எல்லாம் விட்டுறோமே. அதை உங்க கையில பேச ஆசையா இருப்பாங்க எல்லா பேரும். கட்சியை விசுவாசி இருக்கிறாங்க.
சரி சரி, கேக்குது, பேசு.
சரிங்க, ஓகே.
மாலை வணக்கம். மாலை வணக்கம். உங்களை போன்ற ஒரு சிறந்த தொண்டாற்றக்கூடிய தலைவர் கிடைக்கிறது கஷ்டம். நீங்க வந்து எல்லாத்தையும் ஸ்லோவா போற மாதிரி எனக்கு தெரியுது. ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டா எதுவுமே எதிர்கட்சின்னு உட்கார்ந்துருக்கிறவங்க எதுவுமே செய்யறது இல்லை. ஏன்னா எம்ஜிஆர்டியே எம்ஜிஆரால சகாயம் அடைஞ்சிட்டு எம்ஜிஆராலேயே நல்லா வந்துட்டு துரைமுருகன் இப்படி பேசுறதுக்கு ஒருத்தர் கூட அப்செக்ஷன் தெரியல.
ம்
எம்ஜிஆர் jayalalitha வழியில நீங்க நிக்கிறது உங்க மேல மிகுந்த மரியாதையும் மதிப்பும் உண்டு. கடந்த 4 மீட்டிங்கா நான் ட்ரை பண்றேன், உங்களோட பேச முடியல என்னால.
ம்
அதனால நீங்க வந்து நல்ல முறையில இதெல்லாம் பண்றீங்க. நீங்க எல்லாம் ஸ்டெப் எடுத்து நான் திருடைமூர் தஞ்சாவூர் மாவட்டம் திருடைமுருகூர் ஒன்றிய தொகுதியை சேர்ந்தவன்.
ம்
நீங்க வந்து சரியா கட்சியை வளர்க்கறதுக்கு, அதிமுக வளர்க்கறதுக்கு யாருமே இல்லை. சரியா யாருமே மூவ் பண்றது.
ம் அதை வந்து நம்ம செய்வோம். யாரும் இல்லைங்கிறத விட நீங்களும் நானும் செய்வோம்.
நிறைய தொண்டர்கள் இருக்காங்க கட்சியில.
அடிப்படை தொண்டர்களை நம்பிட்டு அதிமுகவை ஒழிய பொறுப்பாளர்களை நம்பி இல்ல.
நீங்க வந்து உங்களை நேரத்துல என்னன்னா உங்க பேர் தான் நான் முதல்ல சொல்லுவாங்கன்னா அலாதியான மதிப்பு. கடந்த 4 மீட்டிங்ல நான் பேச முடியல, ஏன்னா டயம் இல்லை எனக்கு. அதனால நீங்க உங்களுக்கு நீங்க இதை ஸ்டெப் எடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கிறனால எத்தனை பேர் சேர்க்கணுங்கிறாங்களோ திருடமுருகூர் மாவட்டத்துல ஒன்றியத்துல நான் நிறைய பேர் சேர்க்கிறேன். நான்
நிறைய சேர்த்துங்க. நமக்கு ஒரு தொகுதிக்கு 1000 பேர். இப்ப பொன்விழா ஆண்டு வருது, அதாவது வர்ற அக்டோபர் 17ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அதிமுகவுடைய பொன்விழா ஆண்டு. அதுல என்ன பண்ணலாம்னா ஒரு தொகுதிக்கு 10 இடம், 100 100 கட்சிக்காரங்க போறோம். பெரிய செலவெல்லாம் நம்ம பண்ண வேணாம். கொடிக்கம்பத்தை புதுப்பிச்சு பெயிண்ட் அடிச்சு புது கொடி போட்டு கொடியேற்று விழா நடத்துறோம்னா போதும். ஒரு தொகுதிக்கு 10 இடத்துல 100 100 பேரை வச்சு உண்மையான அதிமுக விசுவாசிகளை வச்சு நம்ம நடத்துறோம்னால தொகுதிக்கு 1000 பேர் வரும். 234 தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு ஒரு நாள் வச்சு நம்ம நீட்டா 234 தொகுதியிலையும் நம்ம அதை செய்யலாம். அப்படி ஒரு ரவுண்டு வர்ற போது பாத்தீங்கன்னா வலிமையான அதிமுகவா தொண்டர்கள் ஒரு இதை வழிநடத்துற ஒரு அதிமுகவா நம்ம உருவாக்கிறோம். அதிமுகங்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கூட பார்த்தீங்கன்னா அந்த 80கள்ல திமுகவும் அதிமுகவும் இணைஞ்சிடலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது. பிஜு பட்நாயக் வந்து சென்னை வந்து சட்டமன்ற அந்த இதுல உட்கார்ந்து எல்லாம் பேசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட சரி இணைஞ்சிடலாம்னு சொல்லி நினைச்சாரு. ஆனா தொண்டர்கள் தான் உடனே வேலூர்ல ஒரு கூட்டத்தை போட்டு இல்ல இணையக்கூடாது, அதிமுக தன்னுடைய தனித்தன்மையோடு வந்து தனி கட்சியா தான் நிக்கணும், திமுகவை எதிர்த்து தான் நிக்கணும், திமுக கூட நம்ம இணையக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்தாங்க. தென் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அந்த தொண்டர்கள் எடுத்த முடிவு தான் சரி அப்படின்னு சொல்லி அந்த வழியில தான் இந்த கட்சியை வந்து வழிநடத்திட்டு போனாங்க. அதனால வந்து என்னைக்குமே பாத்தீங்கன்னா இந்த கட்சியை ஆரம்பிச்சதாகட்டும், இந்த கட்சியை பலப்படுத்தினதாகட்டும், திமுக கூட சேரக்கூடாதுன்னு முடிவெடுத்ததாகட்டும், எல்லா நேரங்களிலும் இந்த கட்சியினுடைய எதிர்கால முடிவுகளை அதிமுக தொண்டர்கள் தான் வந்து எடுக்கிறாங்க. அதனாலதான் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் அப்படித்தான் சொன்னாரே ஒழிய தலைமையில் இருக்கிறவங்க முடிவெடுப்பாங்க, அது கீழே இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அதை கேட்பாங்க அப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவரோட இப்ப நம்ம போட்டிருக்கிற அந்த வாசகமே கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பானுங்கிறது இது எம்ஜிஆர் சொன்னது. அதிமுகவுடைய அடி நாதமே வந்து அதுதான். அந்த அடிப்படையில தான் அதிமுக கட்சியே செயல்படுது. நம்ம அந்த வழியில பயணிப்போம்.
உங்களுடைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். உங்களுடைய முயற்சிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்முடைய கட்சியுடைய தடுமாற்றம் தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த தடுமாற்றத்தை போக்குவதற்கான முயற்சியில் தான் நீங்க இறங்கி இருக்கிறீங்கன்றத நான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம்
அந்த தடுமாற்றம்
ம்
நீக்கப்படணும்.
ம்
கட்சி தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு எங்கோ இடர்பாட்டுக்கு உள்ளாயிருக்குது அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.